முதல்ல தேவையான கடலை மாவை ஒரு மீடியம் ஃப்ளேமில் நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வ வறுத்து அதோட பச்சை வாசனை போகணும். ஆனால் கலர் வந்து மாற வேண்டிய அவசியம் இல்லை. அதை வந்து வறுத்ததுக்கு அப்புறமா எடுத்து ஒரு தட்டுல கொட்டி ஆற வச்சு ரெடியாக வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகத்தையும் மல்லியும் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா அந்த நம்ம பொடிச்சதை போட்டு லைட்டாக வறுத்துக்கிட்டு அதுக்கு மேலே பச்சை மிளகா, வெங்காயம் இதெல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிட்டு அது வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி, அதுக்கு சே தேவையான மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, தனியா தூள் இதெல்லாம் போட்டு உப்பும் போட்டு நல்லா வதக்குங்க. தக்காளி நல்லா வந்து வெந்து நல்லா குழைய வேகணும். ஸோ அதனால அது கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு கூட ரெகுலராக செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட தக்காளி நல்லா வெந்துச்சு. கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு அதில் இருக்க தண்ணி எல்லாம் எவாப்ரேட் அளவுக்கு கண்டினியூஸாக வதக்குங்க. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஆற வச்சு வச்சிருக்க கடலை மாவு வறுத்து வச்சிருக்கிறது அதையும் போட்டு அப்புறம் தே நமக்கு தேவையான அளவு கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ இது ரெண்டும் நல்லா சேர்ந்து ஒரு மாவு கன்சிஸ்டன்சிக்கு வர அளவுக்கு வெயிட் பண்ணுங்க. இது நல்லா ட்ரை ஆயிடும். நம்ம தக்காளியில இருக்க எந்த அளவுக்கு தண்ணி பதம் இருந்துச்சோ ஈரப்பதம் அது எல்லாத்தையுமே இந்த கடலை மாவு இழுத்துக்கும். ஆல்மோஸ்ட் ஒரு மாவு மாதிரி நீங்க கொஞ்சம் லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு அது மாவு பிசைகிற மாவு பிசைஞ்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்துடும். ஸோ அந்த மாதிரி வர வரைக்கும் கொஞ்ச நேரத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருங்க. லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க கொஞ்ச நேரம் கழிச்சு. ஏன்னா நம்ம மாவையும் ஆல்ரெடி வறுத்துருக்கோம், தக்காளியும் நல்லா வெந்திருக்கு. ஸோ அதனால ரொம்ப நேரம் தேவைப்படாது. ஸோ இதுக்கப்புறமா இதை வந்து எடுத்து கொஞ்சம் ஆற விடுங்க. இப்போ ஒரு பவுலில் ஒன்றரை கப் அளவுக்கு சப்பாத்தி மாவும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவும் போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை கையிலேயே வந்து ந நசுக்கி அதில் போட்டிங்கன்னா டைஜஷனுக்கு பெட்டராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சமாக ஓமம், உங்ககிட்ட கசூரி மேத்தி இருக்குன்னா போடலாம், இல்லைன்னா தேவையில்லை. ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு ரெண்டுல இருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர். தயிர் இருந்தா போடலாம், இல்லைனாலும் நீங்க விட்டுடலாம். தயிர் போட்டீங்கன்னா ஆறினதுக்கு அப்புறம் கூட நான் இந்த சப்பாத்தி வந்து சாஃப்டா இருக்கும். அதுக்காக தயிர் போட்டா பெட்டர் ஆக்சுவலி. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு கொஞ்சம் கெட்டியான மாவா பிசைவாங்க. மாவு ரொம்ப ரொம்ப வந்து தலை தலைன்னு இருக்க வேணாம். அப்படி நல்லா கெட்டியா பிசைஞ்சதுக்கு அப்புறமா எண்ணெய் தடவி அதை வந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு ரெஸ்ட் பண்ண விடுங்க. ஒரு ஈர துணி போட்டு மூடிடுங்க காயாம. இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா அதை திருப்பி இன்னும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு நாலுல இருந்து அஞ்சு உருண்டைகளா தனித்தனியா பிரிச்சு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம எப்பயும் சப்பாத்திக்கு மாவு திரட்டுற மாதிரி திரட்டி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க தக்காளி மசாலாவை இதுல வச்சு இப்போ நம்ம அந்த தக்காளி மசாலா வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா ட்ரை ஆயிருக்கும். ஸோ அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து அதுல கொஞ்சம் கூட ஈரமே இருக்காது. அதை எடுத்து இதுல வச்சு திருப்பியும் மூடி நல்லா ஃபிளாட் ஆக்கி திருப்பியும் நல்லா சப்பாத்தி மாதிரி திரட்டிக்கோங்க. கொஞ்சம் திக்கா திரட்டுங்க. உள்ள இருக்க மசாலா ரொம்ப வெளியில தெரியாத அளவுக்கு திரட்டுங்க. அப்பதான் நம்ம வந்து வேக சப்பாத்தி இடுறப்போ அது கருகாது. ஸோ இந்த மாதிரி இருக்க எல்லா உருண்டைகளையும் ரெடி பண்ணிட்டு நம்ம எப்பயும் சப்பாத்தி இடுற மாதிரி கல்லுல போட்டு எண்ணெய் ரெண்டு பக்கமும் எண்ணெய் விட்டு கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற மாதிரி நல்லா வெந்த வேகிற வரைக்கும் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் மீடியம் ஹை ஃப்ளேம்லேயே பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களோட டேஸ்டியான தக்காளி கடலை மாவு ஃபில்லிங் வச்ச பராட்டா ரெடி. இதை நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சட்னி இல்லைனா குருமா எதை வேணால் தொட்டுட்டு சாப்பிடலாம். இதை நீங்கள் அப்படியே பிளைனாக கூட சாப்பிடலாம். ஏன்னா ஆல்ரெடி அந்த ஃபில்லிங்கில் எல்லா மசாலாவும் இருக்கிறதுனால. ஸோ இந்த புது விதமான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இது செய்யறதுக்கு தேவையான பொருட்களோட லிஸ்ட்டை இப்போ பார்க்கலாம்.